Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய ஒரு மைசூர் பாக்கு செய்ய போகிறோம். இது வந்து நெய்யே இல்லாமல் எண்ணெயை வச்சு செய்ய போகிறோம். இது வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும், வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். இந்த பாருங்கள், பிச்சு பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. வயசானவங்கெல்லாம் நெய் ஊற்றி சாப்பிட முடியாது, சில பேருக்கு நெய் பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி நம்ம கிண்டி மைசூர் பாக் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ ஒரு கப் வந்து நான் கடலை மாவு ஏற்கனவே லைட்டாக வறுத்துட்டு சலிச்சு வச்சுருக்கேன். அதே ஒரு கப்பு வந்து ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன், வாசனை இல்லாத எண்ணெய். இதுக்கு வந்து வாசனை இல்லாத எண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நம்ம ஏற்கனவே வறுத்துட்டு சலிச்சு வச்சதுனால அவ்வளோவா கட்டி எதுவும் இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து சுகர் வந்து நான் வந்து ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் சுகர் சரியாக இருக்கும் அளவு. இப்போ அதுக்கு முக்கால் கப்பு வந்து நான் தண்ணி எடுத்திருக்கேன். அதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அந்த சுகர் வந்து நல்லா கொதித்து வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த பிறகு அந்த வந்து லைட்டாக அந்த அரை கம்பி பதம் வரணும். இப்போ நம்ம அதை தொட்டுட்டு இப்படி கை விரலில் எடுத்து பார்த்தோம்னா ஒரு கம்பி வந்து உடையணும். இப்போ வந்து இந்த கொதித்த பிறகு கொஞ்ச நேரத்துலேயே அது வந்துடும். இந்த இந்த மாதிரி கம்பி வந்து உடையணும். இதை வந்து சரியான பதம். இதுக்கு மேலே போச்சேன்னா காடாயிரும். இப்போ வந்து மாவு கலக்கி வச்ச மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கிக்கிடுவோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். இப்போ வந்து மாவு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி அப்படியே கலந்துகிட்டே இருந்தோம்னா நல்லா மாவு வெந்து வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறணும். ரொம்ப கூட்டி வச்சோம்னா அப்புறம் ஒரு மாதிரி அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நல்லா மாவு வந்து வெந்து வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து நொர நொறையாக வந்து நல்லா கொதித்து வெந்து வந்துட்டு இருக்குது மாவு. இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து சிம்மில் வச்சிடணும். கெட்டி பட்டுருச்சு, அதனால் சிம்மில் வச்சுட்டே இப்படியே கிண்டணும். இப்படியே கிண்டும்போது நல்லா வந்து அப்படியே மாவு ஒட்டாமல் வரும் சட்டியில். அந்த அளவுக்கு நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இந்த வெள்ளை வெள்ளையாக அப்படியே வந்து கொதித்து கொதித்து அப்படியே வந்து மாவு வெந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி எடுத்து கரண்டியில் ஊற்றும்போது இந்த மாதிரி விழுகணும். இப்போ வந்து மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து சட்டியில் ஒட்டாமல் வருது. எடுத்து இந்த ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் வந்து ஊற்றிக்கிடுவோம். இப்போ வந்து இதில் வந்து ஊற்றிட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஸ்பூன் வச்சு அப்படியே சமப்படுத்தி விட்டுருவோம். டக்குன்னு செஞ்சிடணும், இல்லாட்டி அப்படியே மாவு கெட்டியாயிரும். இப்போ வந்து நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு இப்போ வந்து லைட்டாக சூடு இருக்கும்போது நம்ம பீஸ் போட்டு வச்சிடணும். இப்போ லைட்டாக சூடு இருக்குது, நம்ம வந்து பீஸ் போட்டு அந்த ஷேப் வச்சிடலாம். அப்புறமா நல்லா சூடுனா சூடு ஆறுன பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஈஸியாக நம்மளுக்கு அந்த பீஸ் வந்து உடையாமல் வரும். அதுக்காக தான்.
KRV சமையலாம் முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட்டு. குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வரும்போது கேட்டாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ வந்து பீஸ் போட்டு வச்சு திரும்ப வந்து நம்ம நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி பீஸை வெட்டி எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நல்லா அழகாக ஒட்டாமல் வந்திருக்கு ட்ரேயிலேருந்து. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு பீஸாக இதே மாதிரி வெட்டி எடுத்துக்கிடுவோம். இது குறைஞ்ச செலவில் செலவே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. இது நம்ம பத்து நாள் கூட வச்சு சாப்பிட்டாலும் ஒன்றுமே செய்யாது, நல்லா அப்படியே கெடாமல் இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது நெய் ஊற்றாமல் இருக்கனால இது திகட்டவும் திகட்டாது, நீங்கள் வாட்டா சாப்பிடலாம். இப்போ வந்து ஒவ்வொரு பீஸாக இதே மாதிரி வெட்டி எடுத்துக்கிடுவோம். மைசூர் பாக்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுவும் இந்த மைசூர் பாக்கு வந்து அப்படியே வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரே ஒரு தடவை இதை எனக்கு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து எல்லா பீஸும் ரெடி பண்ணியாச்சு. Thank you for வாட்சிங்.